உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். வடலூர் பெருவெளி குறித்தும் வள்ளலார் சர்வதேச மையம் குறித்தும் சொற்பொழிவாளர், பட்டிமன்ற பேச்சாளர், பட்டிமன்ற நடுவர், இந்து சமய அறநிலையத்துறையினுடைய ஆலோசனை குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய சுகி சிவம் ஐயா அவர்கள் ஒரு காணொளி வெளியிட்டிருந்தார். அந்த காணொளி பற்றி நாம் உடனடியாக அதற்கு எதிர்வினையாக ஒரு சிறிய குறுங்காணொலியும் அதற்கு பிறகு ஒரு விரிவான காணொலியும் இட்டிருந்தோம். அது விரிவான காணொலியில் நம்ம மேலோட்டமாக தான் சொல்லிட்டு போயிருந்தோம். ஏன்னா அது ரொம்ப ஆழமாக போய் ஒவ்வொன்றுக்கும் பதில் சொல்லணுமா அப்படின்னு யோசித்து அதை வந்து அடுத்த செய்திகளுக்கு கடந்து போயிருந்தோம். இந்த காணொலிக்கு வந்து பின்னூட்டம் இட்ட சிலர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னா, நீங்கள் சுகி சிவத்தை பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது, தரம் இருக்கிறது, நேற்று வந்து நீங்கள் இப்படியெல்லாம் பேசலாமா என்று பின்னூட்டம் இட்ட காரணத்தினால தான் நம்ம வந்து இது பற்றி இப்போ வந்து விரிவாகவே நாம் பேச வேண்டியதாயிடுச்சு. இப்போது வடிவேலு ஒரு படத்தில் ஒரு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ரவுடி இழுத்து கொண்டு வந்து விட்டு முடிஞ்சா என் தலைவனை அடிச்சு பாடுறா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுபோல் இவர்கள் தேரை இழுத்து தெருவில் விட்டிருக்கிறார்கள். ஆனாலும் கூட நாம் வந்து மதிப்பிற்குரிய சுகி சிவம் ஐயா அவர்களை இவர்கள் நினைப்பது போல நாம் ஏளனமாகவெல்லாம் பேசவில்லை. பொதுவாகவே நம்ம கடந்த 4-5 மாதங்களாக பெருவழி தொடர்பான இந்த முரண்பாடுகளை பற்றி வாத விவாதங்கள் தான் செய்து கொண்டிருக்கிறோம். சில வேளைகள் கேலியாகவும் கிண்டலாகவும் சுட்டி காட்டுவது போலவும் சில வேளையில் கடுஞ்சொற்கள் எல்லாம் பயன்படுத்தியிருக்கலாமே தவிர இதெல்லாம் வந்து அந்த கோபத்தின் வெளிப்பாடு தான். புரிந்து கொள்ளாமல் இவர்கள் உள்ளுக்குள்ள சிதைக்கிறார்களே என்கிற கோபத்தின் வெளிப்பாடாகவும் அதே போல் அவர்களுக்கு பதிலுக்கு அவர்களும் சொல்லியிருக்கலாம். இதெல்லாம் வாத விவாதங்கள் தான் இருக்கின்றன. மொத்தத்தில் இருக்கக்கூடிய முரண்பாடு ஒன்றே ஒன்றுதான், இரண்டே இரண்டு தரப்பு. ஒரு தரப்பு அது மிகச் சிறுபான்மையாக இருக்கக்கூடியது. அவங்க என்ன சொல்றாங்க, பெருவெளிக்குள் தான் கட்டுமானம் கட்ட வேண்டும், வேற எங்கு கட்டுவது என்று கேட்கிற ஒரு மிக மிக சிறுபான்மையினர். இவர்கள் அரசினுடைய ஆதரவாளர்களாக இருக்கிறார்கள், அவ்வளவுதான். பெரும்பான்மையானவர்கள் பெருவெளிக்குள் கட்டுமானங்கள் என்கிற பெயரில் கட்டட குவியல்களை கொட்டாதீங்க, பெருவெளியை சிதைத்து விடாதீர்கள், பெருவெளி என்பது ஒட்டுமொத்தமான மெய்யியலினுடைய பிரிக்க முடியாத ஒரு அங்கம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே இதுக்கு வந்து தவறான விளக்கங்களை, பொய்யான விளக்கங்கள் கொடுக்குறாங்க. வெளி அப்படின்னா விண்வெளி அப்படின்னு விட்டாங்க பாருங்க ஒரு ரீலு. அதற்கு நம்ம உடனே வள்ளல் பெருமானாருடைய திரு அருட்பாவிலிருந்து எடுத்து நம்ம வந்து அந்த பாடலை சொல்றோம். அதுல என்ன சொல்றாங்க, சூரிய சந்திரர் ஒளிபெற விளங்கும் திரு அருட்பெருவெளி தலத்து எழுந்த சுடரே அப்படின்னு வள்ளல் பெருமானார் சொல்றாங்க. திரு அருட்பெருவெளி தலம் அப்படின்றாங்க. நீங்க வெளி விண்வெளின்னா அதை விண்வெளியா இருந்தா தலம்னு எதுக்கு சொல்றாங்க? எங்க வானத்துல போய் தலம்னு சொல்லுவாங்களா? அதுவும் வள்ளல் பெருமானார் சொல்லுவாரா? ஆக அது பெருவெளி தலம் என்றே குறிப்பிடுகிறார். இந்த அருட்பாவெல்லாம் வாசிக்க மாட்டாங்க, வாசிச்சாலும் கடந்து போயிடுவாங்க இந்த பெரிய விஞ்ஞானிகள், மேதாவிகள். இப்படி எடுத்து வைக்கிறோம். அடுத்தது இன்னொரு ஆர்கியூமெண்ட் சொல்றாங்க, அங்க வந்து ஒரு அம்பலம் தான் சிதம்பரத்தில் இருக்கிறது, இங்க 8 அம்பலம் இருக்கிறது, வருவார் அழைத்து வாடி அப்படின்னு வந்து பாடலில் வந்து இடுக்கு என்ற சொல்லுக்கு வந்து துன்பம் அப்படின்னு ஒருத்தர் விளக்கம் கொடுத்தார், ஒரு பெரிய மேதாவி. அவரை நம்ம உடனே வந்து நம்ம சொன்ன மறுத்து சொன்ன, இல்லை இடுக்கு என்பது துன்பம் கிடையாது, இடுக்கு என்றால் நெருக்கடி என்றுதான் பொருள். அங்க நெருக்கடியா இருக்கு, அது தெள்ள தெளிவாக ஒரு அம்பலம் தான் இங்க இருக்கு, அங்க 8 அம்பலம் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது இங்க ஒரு அறை தான் இருக்கிறது, அங்க 8 அறை இருக்கிறது அப்படின்னா ஒரு அறை என்பது நெருக்கடியை குறிக்கக்கூட சொல் தானே அப்படின்னு நம்ம வந்து அதுக்கு சொன்னோம். அதைத்தான் இடுக்கு என்று சொன்னோம். இப்படி ஒவ்வொன்றாக வள்ளல் பெருமானார் ஆவணங்களில், எழுத்தாவணங்களில் கூறியவற்றை முன்வைத்து தான் நம்முடைய வாதங்கள் அனைத்துமே இருக்கின்றன. வள்ளல் பெருமானாருடைய உரைநடையாகட்டும் அல்லது வந்து பாடல்களாகட்டும் அவர் என்ன சொன்னாரோ அதன் அடிப்படையில் தான் நம் வாதங்களை முன்வைக்கிறோம். ஆனால் இந்த கட்டுமான ஆதரவாளர்கள் இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக நம்ம ஏபிஜே அருள் இளங்கோ ஐயா இருக்காங்க இல்லைங்களா, இவர் வழக்குகள் வாதாடினார்னு சொல்றார் இல்லைங்களா, அதில் மிக முக்கியமான அவர் வந்து வாதாடியதாக கூறக்கூடிய வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிவாச்சாரியாரை தீட்சிதரை வெளியேற்றிய அந்த வழக்கு. அந்த வழக்குல இவருக்கு தீர்ப்பு எப்படி வந்தது, எதனால் வந்தது, எந்த அடிப்படையில் இவர் வாதம் பண்ணார்னு வந்து பார்த்தீங்கன்னா வள்ளல் பெருமானாருடைய எழுத்தாவணங்களை வைத்துதான் அவர் வந்து வாதாடுறார். வள்ளல் பெருமானார் உருவ வழிபாடு கூடாது என்று சொல்லியிருக்கக்கூடிய அந்த எழுத்தாவணங்களை வைத்து தான் முதல்ல ஆணையத்தில் வாதாடுறாரு. அதன் பிறகு அது மேல்முறையீட்டுக்கு வந்து உயர்நீதிமன்றம் போகுது, சந்திர நீதிபதி இருக்கார். அப்போ வந்து வரும்பொழுதும் அந்த எழுத்தாவணத்தின் வள்ளல் பெருமானாருடைய எழுத்தாவணத்தின் அடிப்படையில் தான் வாதம் செய்து வெற்றி பெறார். ஆனால் இந்த சர்வதேச மையம் விவகாரத்தில் தலைகீழாக திரும்பி நிற்கிறார் திரு ஏபிஜே அருள் இளங்கோ ஐயா. என்ன சொல்றாங்க, இப்போ அந்த வள்ளல் பெருமானார் சொன்னது அப்படி சொல்லல, இப்படி சொன்னாரு. நீங்கள் வந்து வடக்கு நோக்கி இருக்கக்கூடாது, தெற்கு நோக்கி தான் இருக்கணும். தெற்கு நோக்கி இருப்பதற்கு நீங்க வந்து சத்தியஞான சபைக்கு வடக்கு புறமா வந்து நீங்க வந்து அந்த இடத்துல வந்து மண்டபம் கட்டணும் அப்படின்னு சொல்றார். இவர் மண்டபம் கட்ட வேண்டும் என்பதற்காக வள்ளல் பெருமானார் சொல்லாததை சொல்கிறார். அதே போல இடுக்கு என்பதற்கு வள்ளல் பெருமானார் சொல்லாத ஒரு விளக்கத்தை இவர் சொல்றார். இதெல்லாம் தாண்டி என்னன்னா புற வழிபாடு கூடாது, அக வழிபாடு என்பதற்குத்தான் இந்த வந்து ஒட்டுமொத்த ஞான சபையே இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஆக ஞான சபையை பொறுத்த வரைக்கும் இதுல சிறப்பெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, நீ தாராளமா கட்டடம் கட்டி வெட்டலாம். ஆண்டுக்கு 13 நாள் தான் அங்க வந்து கூட்டம் இருக்கு, மீதி நாள்லாம் பாலடைஞ்சு ஆளரவம் இல்லாம கிடக்கு அப்படின்னு ஒரு பொய்யை வேற சொல்றாரு. அது பொய்யுங்க. அன்றாடம் வந்து பார்த்தீங்கன்னா 3 வேளையும் உணவு உண்ண வரக்கூடியவர்களே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேரத்திற்கு தலா குறைந்தபட்சம் 1000 பேர்னு போட்டால் கூட 3000 இலைகள் வந்து 3000 உணவு வந்து பரிமாறப்படுகிறது ஒரு நாளைக்கு. அது இல்லாமல் ஞானசபைக்கு காலையும் மாலையும் பூசைக்கு வரக்கூடியவங்க இருக்காங்க. சுற்றுலா பயணிகள் ஏராளமான அளவில் வராங்க. இப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிதம்பரத்தை விருத்தாச்சலத்துக்கு சுற்றி வரக்கூடிய எல்லோருமே அந்த வழியாக போனால் இறங்கி போய் வடலூருக்கு உள்ளே போயிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. எனவே அன்றாட மக்கள் வந்து வந்து கொண்டு சென்று கொண்டு தான் இருக்கிறார்களே தவிர இவர் சொல்லக்கூடிய ஆளரவமே இல்லாமல் இருக்கிறது என்பதெல்லாம் அப்பட்டமான பொய் என்று நாம் நடைமுறை உண்மையை வைத்து வாதம் செய்கிறோம். இப்படி ஒவ்வொன்றாக இவர்கள் வைக்கக்கூடிய வாதங்கள் எல்லாம் தவறானது, பிழையானது, உள்நோக்கம் கொண்டது. இப்போ உங்களுடைய சுயநலத்திற்காக மாற்றி சொல்றீங்க. எனவே தயவுசெய்து இப்படிப்பட்ட முடக்குவாதங்களை வைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வள்ளல் பெருமானாருடைய எழுத்தாவணங்கள் அடிப்படையிலும் நடைமுறை அடிப்படையிலும் என்ன பிராக்டிக்கலோ அதன் அடிப்படையில் நம்ம வந்து முன்வைக்கிறோம். இதுதான் நடந்துட்டு இருக்கே தவிர, இதே போல தான் சுகிசிவம் ஐயா அவர்கள் வைத்திருக்கக்கூடிய இந்த வாதங்களுமே வந்து அது வந்து அந்த ஐயாவோட வாதங்கள் சுரத்தில்லாத வாதங்கள், பிழையான வாதங்கள் அப்படின்னு சொல்றதை வைக்கிறோம். முதல் முறையாக ஐயா என்ன சொல்றாங்க எடுத்த உடனே, இன்னொரு மிக முக்கியமான குறிப்பை சொல்லிடுறேன். சுகிசிவம் ஐயா அந்த காணொலியில பேசினது 100க்கு 99 விழுக்காடு. இது வந்து பார்த்தீங்கன்னா சுகிசிவ ஐயாவுக்கு வேணா அந்த புதிதாக இருக்கலாம், ஆனால் கிட்டத்தட்ட 4-5 மாதங்களாக நம்ம இவற்றையெல்லாம் கூர்ந்து கவனித்து இவற்றுக்கெல்லாம் எதிர்வினையாற்றிக் கொண்டிருக்க நமக்கு வந்து தெள்ள தெளிவாக தெரியுது. அது அப்படியே திரு ஏபிஜே அருள் இளங்கோ கடந்த 5 மாதங்களாக கூறிக்கொண்டிருக்கக்கூடிய வாதங்கள் தான். புத்தம் புதிதாக இது அந்த வாதத்தில் எதுவுமே கிடையாது. எடுத்துக்காட்டாக நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இதே அருள் நாகலிங்கம் ஐயாவும் அருள் இளங்கோ ஐயாவும் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறது, அங்க யாசகம் கேட்டு பிச்சை எடுக்கக்கூடியவங்க இருந்துட்டு இருக்காங்க, அந்த பிச்சைக்காரர்களை அப்படின்னு சொல்லிட்டு நாகலிங்கம் ஐயா மாத்துறார். இல்ல இல்ல அவங்க ஆதரவற்றவர்களை அதற்கு ஒரு வழி செய்யணும் அப்படின்றார். நியாயம்தான். பல முறை நம்ம போகும்போது நம்மளே பார்க்கிறோம், உண்மையிலேயே கைகால் முடியாதவங்க அவங்களுக்கு இல்லாம நல்ல திடகாத்திரமாக உழைக்கக்கூடிய அளவில் இருக்கக்கூடியவங்க கூட உட்கார்ந்து சோறு தின்னுட்டு இருக்கான். அப்ப இவர்களெல்லாம் ஒழுங்குபடுத்த வேண்டிய வேலை யாருடைய வேலை? இந்த தலைமைச் சங்கம் என்று தங்களை அழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சன்மார்க்கர்களும் இந்து சமய அறநிலையத்துறையும் அமர்ந்து பேசி இவர்களுக்கு என்ன செய்யலாம்? இப்ப எடுத்துக்காட்டாக ஆதரவற்றோர் இருக்காங்கன்னா அவங்க முழுக்க முழுக்க ஆதரவற்றோர் இருக்குன்னா அதில் ஃபில்டர் பண்ணலாம், கொண்டு வந்து விட்டு போட்டு போறாங்க இல்லைங்களா, அதை தடுக்கலாம். பல இடங்கள்ல என்ன பண்றாங்கன்னா தன்னுடைய தாய் தந்தையரை கொண்டு வந்து அனாதையா விட்டுட்டு போற நிகழ்வுகள் எல்லா இடங்களிலும் முதியோர் இல்லத்தில் நடப்பதை போல அங்கும் நடக்கிறது. அவர்களெல்லாம் நீங்க வந்து ஃபில்டர் பண்ணலாம். நீங்கள் யாரையாவது புதிதாக ஒருத்தர் உள்ள வர்றாங்கன்னா அவங்களை பற்றின விவரங்களை பதிவு செய்து உள்ளே அனுப்பணும், கொண்டு வந்திருக்கலாம். அடுத்ததாக நீங்க வந்து இன்னும் அடுத்து என்ன செய்யலாம்னு வந்து பார்த்தீங்கன்னா, அங்க நல்ல திடகாத்திரமாக இருந்து 3 நேரம் உட்காந்து சோறு தட்டு இருக்கான் பார்த்தீங்களா, அவன்லாம் கூப்பிட்டு பெருவெளியை பூரா சுத்தம் பண்றான்னு நீங்க சொல்லலாம். சொல்லிட்டு நீங்க 3 நேரம் உணவு உண்ற நீ பெருவழி பூரா சுத்தம் செய்யணும்னு உழைக்க வைக்கலாம். அங்குள்ள வந்து துப்புரவு தூய்மை பணிகள் கொடுக்கலாம். அவனுக்கு ஒரு குறைந்தபட்சம் ஒரு 50 ரூபாயோ 100 ரூபாயோ ஒரு குறைந்த அளவுல சம்பளம் கொடுத்தா கூட அவனை ஒரு உழைப்பாளியாக மாற்றி இருக்கலாம். இது வந்து நான் எடுத்துக்காட்டா சொல்றேன். இப்படி எத்தனையோ நீங்கள் வந்து செய்து அதை மாற்றம் செய்யலாம். ஏன் செய்யல? ஒன்று. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா சுகிசிவமையை அடுத்து என்ன வைக்கிறாங்கன்னா, இத்தனை ஆண்டு காலம் எத்தனையோ ஆக்கிரமிப்புகள் நடந்திருக்கின்றன, அதிலும் அது இந்து சமய அறநிலையத்துறைக்கு தொடர்பு இருக்கும், இருந்தாலும் கூட பத்திரப்பதிவுத்துறை அந்த துறை இந்த துறை எல்லாம் சேர்ந்து தானே அது நடந்திருக்கு, அப்பொழுதெல்லாம் நீங்கள் ஏன் இவர்களெல்லாம் யாரும் கேட்கவில்லை அப்படின்றாங்க. சுகிசிவம் ஐயாவை பார்த்து நம்மளும் ஒரு வார்த்தை கேட்கிறோம். ஐயா, நீங்க இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அந்த ஆலோசனை குழு உறுப்பினராக இருக்கீங்க இல்லையா, இத்தனை நாட்களாக இத்தனை ஆண்டுகளாக நீங்க ஏன் வடலூர் போகல? வடலூர் முன்னமே போயிருந்து இதெல்லாம் நீங்க முன்கூட்டியே ஒழுங்குபடுத்தியிருந்தா இவ்வளவு பிரச்சனை வந்திருக்குமா? உங்களை போன்றவங்கெல்லாம் வந்து அங்கெல்லாம் போய் இருந்தது முன்னாடி நின்றுருந்தா இந்நேரம் இவ்வளவு பிரச்சனை வந்திருக்குமா? எனவே அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாவோட வாதங்கள்ல அது வந்து அது அது ஏபிஜே அருள் இளங்கோ வைத்த வாதம் தான் அது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மண்டபங்கள், 2 மண்டபங்கள் சொல்றாங்க. தர்மசாலைக்கு மேற்புறமாக இருக்கக்கூடிய ஒரு மண்டபம் இருக்கு. அதை கட்டும்போது ஏன் யாருமே எதிர்க்கவில்லை அப்படின்னு ஐயா சுகி சிவம் ஐயா ஒரு கேள்வி வைக்கிறாங்க. அடுத்தது முன் மண்டபம், சத்தியஞான சபைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மண்டபம் கட்டும்போது யாருமே ஏன் எதிர்க்கவில்லை அப்படின்றாங்க. நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும், தெள்ள தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இரண்டு மண்டபங்களுமே அது வந்து முன் மண்டபம் வந்து குறிப்பாக முன்மண்டபம் கட்டப்பட்டது. அது இரண்டாம் முறை புதுப்பிக்கப்பட்ட போது கா அன்பழகன் என்று நினைக்கிறேன், குறிப்பாக பேராசிரியர் கா அன்பழகனுடைய நிதியிலிருந்து தான் அது கட்டப்பட்டதாக ஒரு கல்வெட்டு எனக்கு வாசித்ததாக நினைவு. எனவே அதை பற்றி வரலாறு நம்ம வந்து முழுசாக எடுத்த தெரியும். அது வந்து முன்னாடி இருக்கக்கூடிய மக்களுக்கு தைப்பூசத்தன்று அது தேவையில்லை, மற்ற நாட்களில் வரக்கூடியவங்களுக்கு அது வெயில் மழை காலத்துக்காக கட்டதா சொல்லப்பட்டது. சரி, ஆனாலும் கூட அந்த மண்டபம் கட்டப்பட்ட விதம் தவறு என்று நம் TNTவிலே தெளிவாக போட்டிருக்கோம். என்ன காரணம் என்றால், தைப்பூசத்தன்று சத்திய ஞான சபையில் தரிசனம் செய்ய வேண்டியது வடக்கு நோக்கி ஞான சபையை பார்த்து நின்று நாம் தரிசனம் செய்யும் போது நேர் எதிரே அக்னியும், வலது கண்ணுக்கு நேரே வந்து கிழக்கே சூரியனும், இடது கண்ணுக்கு நேரே வந்து சந்திரனும் தெரியக்கூடிய நாள். இந்த முன் மண்டபம் கட்டி என்ன பண்றாங்கன்னா சூரியனையும் பார்க்க முடியாது, சந்திரனையும் பார்க்க முடியாது. ஒன்னா இவங்க வந்து மழை வெயிலுக்கு வந்து கட்டணும் அப்படின்னா இதை உயர்த்தி கட்டி இருக்க வேண்டும். இந்த இரண்டு புறங்களிலும் இங்கிருந்து பார்த்தாலும் வானம் தெரிவதை போல, அந்த சந்திரனும் சூரியனும் தெரிவதை போல இவர்கள் கட்டுமானம் கட்டியிருக்க வேண்டும். எனவே அந்த கட்டுமானம் கட்டியவர்களுக்கு அந்த தத்துவமே புரியல. அதனால தான் சொல்றோம், இந்த அறநிலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு தெரியாது, தெரிவதற்கு வாய்ப்பு இல்லைன்னு கூட வச்சுக்கலாம். இதையெல்லாம் உணர்த்த வேண்டியது இந்த சன்மார்க்க சங்கத்தவர்கள் தான். ஆனால் இவர்கள் எல்லாம் என்ன செஞ்சாங்க அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது இல்லைங்களா? எனவே இத்தனை நாள் கேட்காம விட்டுட்டோம் அப்படின்னா இந்த ரெண்டு மண்டபங்களுக்கு தான் கட்டியிருக்காங்க, சரி கேட்கல அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ சர்வதேச மையம் என்கிற பெயரில் கட்டப்படக்கூடிய மண்டபங்கள் எத்தனை? அந்த இரண்டு மண்டபங்களும் இதுவும் ஒன்றா என்கிற கேள்வியை சுகி சிவம் ஐயா அவர்களுக்கு இவங்க தெரியப்படுத்தியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதற்காக சுகி சிவம் ஐயா இந்த காணொலியை பார்ப்பதற்கு வாய்ப்பு இருந்ததுன்னா, ஐயா இப்ப நீங்க வந்து இந்த வடிவமைப்பை நீங்க பாருங்க. இது வந்து வள்ளலார் 200 விழாவினுடைய 52வது நிறைவு விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள் கலந்து கொண்ட அந்த கண்காட்சியில் வைக்கப்பட்ட வள்ளலார் சர்வதேச மையத்தினுடைய வடிவமைப்பு. இதுல பாருங்க, நெய்வேலி ரோடு, அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நுழைவாயில் பாருங்க, எத்தனை பெரிய நுழைவாயில் இருக்கு. கிட்டத்தட்ட இதுக்கே 6-7 கோடி ரூபாய் சொல்றாங்க. அதன் பிறகு உள்ள வந்து பார்த்தீங்கன்னா 80 அடி சாலை சத்தியஞான சபை வரைக்கும் அப்படின்னு ஏபிஜே அருள் இளங்கோ உங்க நண்பரே சொல்றாரு. 80 அடி சாலை எதுக்கு அப்படிங்கிற கேள்வி வந்து வருது. நேஷனல் ஹைவேஸ்ல கூட வந்து பார்த்தீங்கன்னா 80 அடி சாலை இல்லை. அந்த 80 அடி சாலையினுள்ள இரண்டு புறங்களும் கொஞ்சம் பூங்கா, கொஞ்சோண்டு கட்டடம் நம்ம வசதிக்கு ஏற்ப அப்படின்றாரு ஏபிஜே அருள் இளங்கோ. அங்க வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கும் மேற்கும் நுழைவாயில் கொண்ட அந்த இடத்துல ரெண்டு மண்டபங்கள் வருது. ஆக 80 அடி ரோடு இரண்டு மண்டபங்கள் வந்துருதா? இதற்கு பிறகு சத்தியஞான சபையை சுற்றி உள்ள ஒரு சாய்வு தளம், அங்க வந்து எல்லா வரிசையா வந்து ஸ்லோப் மாதிரி உட்கார்ந்து நல்லது நின்று தரிசனத்தை பார்ப்பதற்கு. அதற்கு பிறகு மண்டபங்கள் கிட்டத்தட்ட ஏபிஜே அருள் இளங்கோ பட்டியலிட்ட மண்டபமே அவருடைய காணொலியிலே இருக்கு. 6-7 மண்டபங்கள் வருது. அந்த மண்டபம், இந்த மண்டபம், அந்த மண்டபம்ன்றாரு அவரு. அப்புறம் தியான மண்டபம்ன்றாரு. இதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டு பயணிகள் வந்து செல்வதற்கான விடுதி, அதற்கான அவர்களுக்கான அறை, நூலகம், கழிவறை, குளியலறை, தங்குமிடம், முதியோர் இல்லம், இத்தனை கட்டடங்கள் உள்ளே வரப்போகிறது. இப்போ சுகி சிவம் ஐயா குறிப்பிட்ட அந்த முன்மண்டப கட்டடமும் இந்த தர்மசாலைக்கு மேற்புறம் கட்டப்பட்ட அந்த 2 கட்டுமானங்களையும் நாம் ஒப்பிடும் பொழுது அதை விட 500 மடங்கு கூடுதலான கட்டடங்கள் வரப்போகின்றன. முழுக்க முழுக்க அந்த ஏரியாவே டம்ப் ஆக போகுது அப்படிங்கிறதா இவருடைய முதல் திட்டமாக இருந்தது. முதியோர் இல்லம் உள்ளதா வருது, 7 கிளைச்சாலைகள் என்று இவர்கள் சொல்லக்கூடிய அந்த கிளைச்சாலைகளும் உள்ளதா வருது. உபாசனா சாலை, யோகா சாலை, பாடசாலை, மருத்துவ சாலை, வைத்திய சாலை இவர்கள் சொல்லக்கூடிய அந்த சாலைகள் உள்ளதா வருது. வெளிநாட்டு பயணிகள் தங்கக்கூடிய விடுதிகளும் உள்ளதா வருது. அவர்களுக்கான அரங்கம் அங்கதான் வருது. அவர்கள் அதே போல வந்து சன்மார்க்க கல்வி, சாகா கல்வி கற்றுக் கொடுப்பதற்கான பாடசாலை கட்டடம் உள்ளதா வருது. நூலகம் அங்கதான் வருது, தியான மண்டபம் அங்கதான் வருதுன்னா முழுக்க முழுக்க இந்த 71 ஏக்கரிலும் கொஞ்சம் கூட இடைவெளி இல்லாமல் கட்டுமானங்கள் கட்டப்படக்கூடியதுதான் இவர்களுடைய திட்டம். இதுதான் இந்த வடிவமைப்பு. இந்த வடிவமைப்பு பொய்யா இல்லையான்னு சொல்லுங்க. இந்த வடிவமைப்பு இல்லைங்க, நாங்க மாத்திட்டோம் அப்படின்னு சொல்றாங்களா? இதைத்தான் நம்ம வந்து தவறான பிழையான வாதங்களை முன்வைக்காதீங்க அப்படின்னு சொல்றோம். சுகி சிவமையாவுக்கு இவரில் சொல்லியிருக்க மாட்டாங்க. இது என்னன்னா ஏபிஜே அருள் இளங்கோ அப்படியே சொன்னதை பூரா அவர் கடந்த 5 மாதங்களாக சொல்லக்கூடிய எல்லாவற்றையும் தான் அப்படியே வந்து சுகி சிவம் ஐயா கிட்ட சொல்லியிருக்கார். அவர் ஐயா அப்படியே சொல்லியிருக்காருன்னு வச்சுக்கலாம். அடுத்தது வந்து ஐயா என்ன சொல்றாங்க அப்படின்னா, மிக முக்கியமா இந்த இது போன்ற சர்வதேச மையம் அமைந்து விட்டால் உலக அளவிற்கு வள்ளல் பெருமானாருடைய புகழ் பரவிவிடும், அதை தடுப்பதற்காக வஞ்சகத்தோடும் வஞ்சனையோடும் செய்கிறார்கள் என்று சுகி சிவம் ஐயா கூசாம ஒன்னு சொல்றாங்க. யாராவது இவ்வளவு அக்கறையோடு அந்த நிலத்துல வந்து சிதைத்து விடாதீங்க, அந்த நிலத்தை மண்ணை சிதைத்து விடாதீங்க, கட்டுமானம் கட்டி விடாதீங்க, இன்னைக்கே 15ல இருந்து 18 லட்சம் பேர் வர்றாங்க, எதிர்காலத்துல இப்படியே இந்த எண்ணிக்கை இருக்காது, இது 20 லட்சமாக 30 லட்சமாக உயரும், அப்ப எதிர்காலத்தை நீங்க கணக்கில் செய்யாம நீங்க திட்டமிடக்கூடாது. வள்ளல் பெருமானார் 150 ஆண்டுகளுக்கு முன்னாடி திட்டம் போட்டிருக்காருங்க, உங்களால அடுத்த 10 ஆண்டுகளுக்கு யோசிக்க முடியலையே. 150 ஆண்டுகளுக்கு முன்னாடி திட்டம் போட்டு என்ன சொல்றாரு? எள்ளு விழுந்தால் எள்ளு எடுக்கக்கூடிய முடியாத அளவுக்கு கூட்டம் வரும், அதனால எதுவும் செய்யாதீங்கடான்றாரு. நீங்க 10 ஆண்டுகளுக்குள்ள, நீ அடுத்த 10 ஆண்டுகளுக்குள்ள இந்த கூட்டம் இது ஒரு 20 லட்சம் கூட்டம் வந்து 25 லட்சம் கூட்டம் வருதுன்னா எங்கே போய் அவர்களை நிற்க வைப்பீர்கள்? இதுக்கு வந்து மிக முக்கியமாக ஏபிஜே அருள் இளங்கோ உள்ளிட்ட அந்த ஆதரவாளர்களாக தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறது, தைப்பூசத்தன்று அங்கே கடைகள் போடுகிறார்கள், தற்காலிக கடைகள் போட்டு அந்த இடத்தையெல்லாம் அடைக்கிறார்கள், அதற்கு பதிலாக கட்டடம் கட்டி விடலாமே அப்படின்றாங்க. இது எவ்வளவு அபத்தமான வாதம். இந்த வாதத்தை கேட்டபோது எனக்கு ஒன்னே ஒன்று தோணுச்சு. இந்த திரைப்படத்துல வரும், சந்தானம் நடிச்ச ஒரு படத்துல, என்னை பார்த்தா பைத்தியக்காரனை தெரியுதா அப்படின்னு. நீங்க என்ன மக்களை பார்த்தா பைத்தியக்காரன்னு நினைக்கிறீங்களா, இல்லை நீங்க உங்களுக்கு விவரமே அவ்வளோதானாங்கிற கேள்வி அப்பவே வருது. என்ன காரணம் அப்படின்னா, இன்று 15லிருந்து 18 லட்சம் பேர், இன்னும் ஒரு 10 ஆண்டுகளில் 20 லட்சம் பேர், 25 லட்சம் பேர், 30 லட்சம் பேர் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்பொழுது போட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த கடைகள்லாம் தற்காலிகமானது. எடுங்கடானா எடுத்துட போறோம். அந்த 30 லட்சம் பேர் உள்ள வர முடியும். ஆனால் அதற்கு பதிலாக நீங்கள் நிரந்தரமாக கட்டடம் கட்டுவேன்றீங்க. 30 லட்சம் பேர் வரக்கூடிய அந்த நேரத்தில் இந்த நிரந்தர கட்டடத்தை வைத்துக்கொண்டு நீங்கள் எப்படி அவர்களை உள்ள அகாமடேட் பண்ணுவீங்க? இவ்வளவு கட்டட குவியல்களை அங்கே போட்டு பெருவெளியை முழுக்க முழுக்க நீங்கள் வந்து கட்டட குவியல்களாக மாற்றக்கூடாது. அது பெருவெளியாக இருக்க வேண்டும். அதைத்தான் வள்ளல் பெருமானார் சொல்லியிருக்காங்க. அது தைப்பூசத்தன்று அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா பெருவெளியில் வெட்ட வெளியில் அங்கே வந்து நிற்கும் பொழுதும் அமரும் போதும் தான் அந்த ஆற்றல் முழுமையாக கிடைக்கும், அவர்களுக்கு அதனுடைய பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்காங்க அவங்க. அதனால அந்த அடிப்படை தேவை, நீங்கள் தண்ணி வசதி பண்ணுறோம், டாய்லெட் வசதி பண்ணுறோம் அப்படின்னா, நீங்கள் இத்தனை ஆண்டு காலம் வந்தவங்கள எங்கே டாய்லெட் போனாங்க, எங்கே சிறுநீர் கழித்தாங்க, எங்கே சாப்பிடாம போனாங்க? அத்தனைக்கு தைப்பூசத்தன்று வந்த அத்தனை 15 லட்சம் பேர், 20 லட்சம் பேருக்கு நீங்கள் எல்லாமே தர்மசாலையில தான் சோறு போட்டீங்களா? தர்மசாலையில தான், தர்மசாலை எத்தனை பேர் அமர்ந்து சாப்பிட முடியும்? ஒரு 4-5 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட பழனி அருகே உள்ள கணக்கம்பட்டி சுவாமிகளுடைய அந்த இடத்துக்கு போய் பாருங்க, 5000 பேர் உள்ள உட்கார்ந்து சாப்பிடலாம். காலையிலேருந்து இரவு வரை உணவு கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு சிறு துளி வந்து பாத்தீங்கன்னா தூய்மையற்று இல்லை, அவ்வளவு தூய்மையா வச்சிருக்காங்க. அங்க இந்த மாதிரி யாசம் கேட்கறவங்க யாரும் இல்லையே. அவர் கட்டுப்படுத்துறாங்க கரெக்டா, சரியா உணவு வாங்குறே வாங்கிட்டு போயிரு அப்படின்றாங்க. அங்க யாரையும் படுக்க விடுறதில்ல. இதையெல்லாம் செய்ய வேண்டிய இதெல்லாம் மிக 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 எளிமையான இந்த காரியங்களை யாசகம் கேட்க வரவங்க, அங்கே இருக்கக்கூடிய அங்கே ஆதரவற்றவர்கள் எல்லாம் ஒழுங்குபடுத்துவதற்கு செய்ய வேண்டியது வந்து அறநிலைத்துறையும் இந்த சன்மார்க்க சங்க, அதாவது தலைமைச் சங்கம் என்று அழைத்துக் கொள்ளக்கூடிய இவங்களும் தான் செஞ்சிருக்கலாம். இதையெல்லாம் விட்டுட்டு வந்து நீங்கள் வந்து இதுக்காக நீங்கள் வந்து கட்டடத்தை டம்ப் பண்ணலாம், இதெல்லாம் வந்து தடுப்பவர்கள்லாம் வஞ்சகர்கள் அப்படின்னு சொன்னால் என்ன ஒரு நியாயம் இது? கொஞ்சமாவது மனசாட்சி வேண்டாமா? அப்புறம் வந்து வள்ளலார் வந்து வழிபாட்டுக்கு வந்து முறை சொல்லியிருக்கார். இதை பற்றி நம்ம காணொலியில் போட்டிருக்கோம். இப்போதான் ஈரோடு கதிர்வேல் ஐயா வந்து மேடைகளில் பேசுகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு, அதுக்கு முன்னாடி அவர் பேசினாருன்னு தெரியல, ஆனால் அதுக்கு முன்பே நம்ம காணொலி போட்டிருக்கோம். 72 வயதுக்கு மேற்பட்டவர்கள், 12 வயதுக்கு உட்பட்டவர்கள், அவர்கள் பொருள், போகம், அதே போல சொத்து ஆகியவற்றின் மீதெல்லாம் இன்பம் கொண்டவர்களாக இருக்கக்கூடாது. அவங்க தான் போய் உள்ள பூசை பண்ணணும். அது முட்டிக்காலிட்டு செல்ல வேண்டும், காலில் வத்திரம் சுற்றி கொண்டு செல்ல வேண்டும், துணி சுற்றி கொண்டு செல்ல வேண்டும், வாயின் படியில் அருகே இருந்து தான் விளக்கு வைக்க வேண்டும் அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. அதன்படி நடக்கல. இப்போ நடக்கணும் நடக்கணும் அப்படின்னா நடத்துங்க. 72 வயதுக்கு மேலே தாராளமாக உள்ள வந்து நடத்துங்க. அது யார் கேட்க போறாங்க? அது வேண்டாம் யாராவது சொல்ல போறாங்களா? அதுக்கு வந்து அறநிலைத்துறையும் இந்த தலைமைச் சங்கம் உள்ளிட்ட சன்மார்க்கர்கள்லாம் சேர்ந்து அதை செஞ்சுட்டு போகலாமே. அது பெரிய காரியமாக இது செய்யறதுக்கு ஒட்டுமொத்த கட்டுப்பாடும் அறநிலைத்துறை கையில் இருக்கு. இது ஏன் செய்யக்கூடாது? அதற்கு வந்து வழிமுறை வள்ளல் பெருமானார் எழுதி வச்சிருக்காரு இல்லைங்களா? தெள்ள தெளிவாக இப்படித்தான் பூசை செய்ய வேண்டும். அடுத்ததாக கீழே சொல்றாங்க, மீண்டும் எப்போ நேரம் இருக்கும் போது மீதமெல்லாம் எழுதுறேன்னு சொல்லி அதில் எழுதி வச்சிருக்காங்க.
இதற்கு எழுதி கொடுத்திருக்காங்க. ஆனால் கிளைச்சாலைக்கு எங்காவது வள்ளல் பெருமானார் எழுதி கொடுத்திருக்காங்களா? இந்த 6 கிளைச்சாலை 7 கிளைச்சாலைக்கு எங்காவது வள்ளல் பெருமானார் எழுத்தாவணத்தில் இதெல்லாம் கட்ட வேண்டும் சொல்லியிருக்காங்களா? 1867 1871ஆம் ஆண்டு 4 ஆண்டு காலம் வள்ளல் பெருமானார் அங்கதான் இருக்காங்க. ஞானசபை கட்டுவதற்கு முன்பாக தர்மசாலையில தான் கூடியிருக்காங்க. தர்மசாலையில் இருக்கும் பொழுது அந்த கிளைச்சாலைகளை கட்டுவதற்கு வள்ளல் பெருமானார் எந்த முன்னெடுப்பையும் எடுக்கவில்லை. மாறாக ஞானசபை மட்டும்தான் கட்டினார். ஞானசபை கட்டுவதற்கு அவ்வளவு பெரிய பணத்தை மொபிலைஸ் பண்ண முடிஞ்ச வள்ளல் பெருமானாருக்கு அந்த 6-7 கிளைச்சாலை கட்டடங்கள் கட்டுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது? ஏன் கட்டல? வேதம் என்கிற சொல்லையே மாற்றி வந்து முழுக்க முழுக்க அவர் வந்து சைவ நெறியிலிருந்து சுத்த சன்மார்க்கத்துக்கு வந்துட்டார். கேட்கறதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிற மாதிரி இதை நினைச்சிட்டுலாம் பேசிட்டு இருக்க கூடாது. எனவே இந்த இடத்துல வந்து இவ்வளவு டம்ப் பண்ணக்கூடிய இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கூடாது என்பதுதான் ஒட்டுமொத்தமாக இந்த சன்மார்க்கம் பற்றியும் இந்த வரலாறு பற்றியும் அறிந்தவர்கள். சுகிசிவமையாவெல்லாம் பாவம், அவர் இப்பதான் ஒரே முதல் நாள் ஒரே நாளெல்லாம் போயிட்டுல சுகிசிவமையா நீங்க அந்த வரலாறுலாம் பார்க்க முடியாது. இதற்கு பின்னணியில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய உள்ளடி அரசியல் என்பது மிகப்பெரிய அரசியல். சுகிசிவமையா, தயவு செய்து ஆழச் சென்று பார்ப்பதற்கு உங்களுக்கு நேரம் இருக்குமான்னு தெரியாது. எனவே மேலோட்டமாக யாரோ ஏபிஜே அருள் அவர்கள் சொன்னால் அவர் 5 மாதங்களா சொன்ன ஸ்கிரிப்ட் தான் நீங்க பேசினது எல்லாமே. கடைசியாக சொன்னது மட்டும்தான் உங்கள் சொந்த ஒரு எண்ணம். அதை வந்து எல்லாம் வாங்க உட்கார்ந்து பேசலாம் ஒற்றுமையா என்று நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அது வந்து நீங்கள் ஒரு பொது மனிதராக அப்போ எல்லாம் சமாதானமாக போங்கப்பான்னு நல்ல ஒரு பெரிய மனுஷத்தோட சொல்லியிருக்கீங்க. ஆனால் அதற்கு முன்பு நீங்கள் கூறியது எல்லாமே இந்த ஸ்கிரிப்ட் இவங்க எழுதின ஸ்கிரிப்ட் தான். எனவே இங்கே இவ்வளவு பெரிய அரசியல் இருக்கிறது. எனவே இந்த அரசியல் எல்லாம் நாங்கள் பார்த்து தான் இதை வந்து சுட்டி காட்டிட்டு இருக்கிறோம். என்ன தராதாரத்தோடு என்ன தகுதியோடு பேசுறேன்னா, 25 ஆண்டு காலம் பத்திரிகை ஊடகத்துறையில் இருக்கோம். செல்வி ஜெயலலிதா அவர்களிடம் மைக்கை நீட்டி கேள்வி கேட்டிருக்கிறோம். கலைஞர் மு கருணாநிதி அவர்களிடமும் மைக்கை நீட்டி கேள்வி கேட்டிருக்கிறோம். இன்னைக்கு நாங்கள் ஃபீல்டுக்கு போனாலும் மு க ஸ்டாலின் மைக்கை நீட்டி கேள்வி கேட்போம். ஒரு பத்திரிகை ஊடகவியலாளராக செய்தியாளராக அந்த தகுதியும் தரமும் இருக்குது. அதனால் இதை கேள்வி கேட்பதற்கு எனக்கு தகுதியும் தரமும் இருப்பது மட்டுமல்ல, நேற்று தான் நான் வந்து இதுக்கு வந்தேன்னு ஒருத்தர் வந்து பின்னூட்டத்தில் சொன்னார். அவர் நேற்று தான் என்னை பார்த்திருக்காரு. நாம் தொடர்ந்து வந்து சமூக ஊடகங்களில் வள்ளல் பெருமானார் இன்னைக்கு நேற்று இல்லை, கிட்டத்தட்ட 25 ஆண்டு காலமாக நாம் ஊடகத்தில் வந்த காலத்திலிருந்து எழுதி கொண்டிருக்கிறோம். சமூக ஊடகங்கள் எழுதிட்டு இருக்கோம். படிப்படியாக எழுதி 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 தான் ஒட்டுமொத்தமாக என் சர்க்கிள்லேயே நிறைய பேர்த்துக்கு இது விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கோம் அப்படிங்கிறதையும், இது தெரியாத அறியாதவர்களுக்கு வேண்டுமானால் அது தெரியாமல் இருக்கலாம், புதிதாக வரக்கூடியவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற இந்த தகவலை தான் சொல்றோம். எனவே இந்த சுரத்தில்லாத வாதங்களை எல்லாம் முன்வைக்காமல் பெருவழிக்குள் எதிர்கால வள்ளல் பெருமானார் 150 ஆண்டுகளுக்கு பின்னால் என்ன வரப்போகுதுன்னு கணக்கு போட்டாரு. நீங்கள் 150 நாட்களுக்கு பின்னாடி என்ன வரப்போகுதுன்னு கூட கணக்கு போடாம அடம் பிடித்து அங்கேதான் உள்ளே கட்டட குவியல்களை கொட்டுவோம் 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 என்கிறீர்கள். அதைத்தான் பிழை தவறு என்கிறோம். தயவு செய்து அதை வேறு இடத்துக்கு மாற்றி கட்டுங்க. அடிப்படை வசதிகளையும் அது எங்கெங்க செய்றீங்க? இப்போ என்ன சொல்றாங்க, இல்ல 3.18 ஏக்கர் மட்டும்தான் எடுக்க போறோம் அப்படின்றாங்க சர்வதேச மையத்திற்கு. அது அந்த 71 ஏக்கர் நிலப்பரப்புல இது வட்டமாக எடுக்க போறீங்களா, சதுரமாக எடுக்க போறீங்களா, நீளமாக எடுக்க போறீங்களா, எந்த இடத்துல எடுக்க போறீங்க, எவ்வளவு சதுரடியில் என்னென்ன கட்டடம் வருது அப்படின்லாம் சொல்லணும் இல்லையா? இவர்கள் சொல்லக்கூடியது சர்வதேச மையம் என்கிற அந்த அமைப்புக்கு, அந்த பில்டிங்க்கு மட்டும்தான் 3.18 ஏக்கர். ஆனால் நுழைவாயில் 80 அடி ரோடு, 80 அடி ரோடு கிழக்கே மேற்கே மண்டபங்கள், அப்புறம் அந்த சாய்வு தளம், இதுக்கெல்லாம் நீங்கள் அப்புறம் வந்து உணவுச்சாலை பெரிதுபடுத்துறது, கிளைச்சாலைகள், இதெல்லாம் நீங்கள் வந்து இந்த 3.18 ஏக்கருக்குள்ளே வராது. அதெல்லாம் பெருவழிக்குள் தான் வரும். எனவே இது பற்றி விளக்கத்தை இல்லை அப்படிலாம் இல்லை, அங்கே எல்லாமே பிளெயினாக தான் இருக்கும், 3.18 ஏக்கருக்குள்ளே எல்லாத்தையும் அடக்கிடுவோம் அப்படின்னு சொன்னாலும் இதற்கு எத்தனை சதுர அடியில் என்னென்ன தளத்தில் என்னென்ன இடங்கள் வரப்போகின்றன, என்னென்ன கட்டடங்கள் வரப்போகின்றன, என்னென்ன உயரத்தில் வரப்போகின்றன, என்னென்ன திசையில் வரப்போகின்றன என்பதெல்லாம் முழுமையாக இந்த மக்களுக்கு சொன்னால் மட்டும்தான் இந்த மக்கள் நம்பிக்கை பெறுவார்கள் என்பதை, நம்பிக்கையை வந்து அவர்களுக்கு ஏற்படும் என்பதே முதலில் ஆளும் தரப்பும் அதே போல் இந்து சமய அறநிலையத்துறையும் இந்த அறிவுஜீவிகளும் புரிந்து கொள்ள வேண்டும் என்கிற கோரிக்கையாகவே நான் வைக்கிறேன். என்னமோ நாங்கள் வந்து வெட்டியாக வந்து எதிர்த்துக்கிட்டெல்லாம் இல்லை. இது வந்து ஒரு தடவை உள்ள வந்து கட்டடம் கட்டி அதை வந்து பில்டிங் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் அதன் பிறகு வந்து அதை மாற்ற முடியாது. இதனால் தற்காலிக பிபி கடை கிடையாது, ஆண்டுக்கு ஒரு முறை தைப்பூசத்தன்னைக்கு வரக்கூடிய கடை கிடையாது, தூக்கிட்டு வெளியே போடான்னு சொல்றதுக்கு. அதெல்லாம் தற்காலிகமானது. நிரந்தரமான கட்டுமானத்தை தற்காலிகத்தோடு ஒப்பிட்டு பேசுவதே அது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிறுபிள்ளைத்தனமாக இருக்கிறது என்பதையும் மீண்டும் கூறி, எனவே இந்த சுரத்தற்ற வாதங்களை எல்லாம் வைத்துவிட்டு தயவு செய்து இன்னும் அடுத்த 150 ஆண்டுகளுக்கு, இன்னும் 200 ஆண்டுகளுக்கு அந்த வடலூர் பெருவெளி எப்படி இருக்க வேண்டும், வரக்கூடிய கூட்டம் பெருகிக் கொண்டே போகுமேயானால் எப்படி அதை வந்து சமாளிக்க வேண்டும் என்பதை பற்றி அந்த சிந்தனையோடு இருக்கணுமே தவிர தற்காலிகமாக 2026 தேர்தலுக்குள்ள எல்லாத்தையும் முடிச்சிடணும் என்கிற இப்படி குறுகிய எண்ணத்தோடு இருந்தால் இத்தனை சிக்கல்கள் வந்து ஆளும் தரப்புக்கு ஏற்படும் என்பதுதான் இயற்கை. பெருந்தன்மையோடு இதை 100 ஆண்டுகளுக்கு 150 ஆண்டுகளுக்கு பின்னால் எப்படி இருக்க வேண்டும் என்பதெல்லாம் யோசிக்க வேண்டும். சர்வதேச மையம் என்பது எங்கே வேண்டுமானாலும் அமைத்து அங்கே நீங்கள் வந்து அவர்கள் எல்லோரையும் கூட்டு வந்து அவர்களுக்கெல்லாம் விளக்கம் கொடுத்து அவர்கள் ஞானசபையை சுற்றி காட்டி விட்டு போகலாம். எனவே இதெல்லாம் வந்து காரணங்கள் அல்ல, இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய காரணங்கள் அல்ல என்பதையும் மனதில் வைக்க வேண்டும். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.